அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சே பொன்கண்மணி. நான் Karur மாவட்டத்தில் இருக்கேன். நான் நடந்து முடிஞ்ச குரூப் டூ Prelims தேர்வில் வெற்றி பெற்றிருக்கேன். நான் இந்த எக்ஸாம்க்கு எங்கே பயிற்சி பெற்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Karur Mayiliragu Academy யில் தான். நம்ம Mayiliragu Academy யில் வார வாரம் தேர்வுகள் நடக்கும். அந்த தேர்வுகளுடைய நமக்கு டிஸ்கஷன் கிளாஸும் நடக்கும். இந்த டிஸ்கஷன் கிளாஸில் உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம டீச்சர்ஸை கூப்பிட்டு கேட்டுக்கலாம். Mayiliragu Academy யில் வரக்கூடிய எல்லா ஸ்டாஃபுமே பார்த்தீங்கன்னா குரூப் ஒன், குரூப் டூவில் வரக்கூடிய ஆஃபீஸர்ஸ் தான் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதனால நமக்கு தேர்வு எழுதும் போது Mayiliragu Academy யில் படித்து நீங்களும் அரசு அதிகாரி ஆகணும் கூடிய கனவை நிறைவேற்றுங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா மயிலிறகை பத்தி? இவங்க மட்டும் இல்லைங்க, Mayiliragu Academy யில நிறைய மாணவர்கள் அரசு பணியை வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. மட்டும் இல்லாம குரூப் டூ Mains அட்மிஷன் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. மேலும் group one, group two, group four, S S C, R R B மற்றும் எஸ்ஐ தேர்வுக்கான வகுப்புகளும் வீக் டே மற்றும் வீக்கெண்ட் பேட்சா தனித்தனியா நடக்குது. தொடர்புக்கு Mayiliragu Academy, Thiruvika Nagar, G R Mandapam road, L I C building opposite, Karur ஒன்று. Phone number nine five double zero two zero one three seven zero.